நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு, ஒரு முடிவு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட தீர்வும் முடிவும் காலனால் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. காலன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுக்குண்டான காலம் கனிந்தது. வேகம் எடுத்தால் நான்கு விஷயத்தில் yogam நிச்சயம். அப்படிப்பட்ட நான்கு விஷயத்துல தடை உடையது. அந்த விஷயம் எது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நட்சத்திர பெயர்ச்சியினுடைய பலன்களை பத்தி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனையே வாழ்க்கையா போய்கிட்டு இருக்கே அப்படின்னு புலம்பி தவிக்கக்கூடியவர்கள் நீங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மனதளவுல எண்ணத்தின் அளவுல மிகப்பெரிய அளவு தெளிவா இருக்கிறது. இந்த தெளிவா இருக்கிறது தான் பல நேரத்துல உங்களுக்கு பிரச்சனைகளாக அமைந்திருக்கும். அதே போல உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் நீங்க இருக்கிற மாதிரியே அவங்களும் வெளிப்படையா இருந்துட்டா பிரச்சனை இல்லையே அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் நீங்க. ஸோ அதனாலேயே பல சங்கடங்கள்ல நீங்க மாட்டிக்கிறீங்க. இப்படிப்பட்ட அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏழாம் மீனான மீன ராசிலிருந்து சனியினுடைய நேரடி ஏழாம் பருவம் உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. சனிவான் விதிக்காரகன், உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபரான சந்திரவான் மதிக்காரகன். அப்போ உங்களுடைய எண்ணப்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழ விடாமல் இந்த சனியினுடைய பார்வை தடை செய்து கொண்டே இருந்தது. அதுவும் குறிப்பிட்டு ஒரு நான்கு காரியத்துல பெரிய அளவு தடையும் பெரிய அளவு பிரச்சனையும் கொடுத்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட சனிபான் இப்போ vakram அடைகிறார். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனிவான் vakram அடைகிறார். rasi அவர் மாறலைங்க, வெறும் nachathiram மட்டும்தான் மாறுறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி பயணித்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பயணிக்க போறார். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரத்திலையும் வக்ர நிலையில அவர் பயணிக்க போறார். வக்ரம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய எதிர்ப்பிசின் காரணமாக ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும், மாறி சுழலும், அதைத்தான் நம்ம வக்ரம்னு சொல்றோம். அப்படி மீனராசிக்குள்ளேயே vakram அடைய போகிறார் இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள். ஸோ இதுல அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெற போகுது? முதல்ல உங்களுடைய மன ரீதியான ஒரு தெளிவு, உங்கள் மீது தலை மீது சுமத்தப்பட்ட தேவையில்லாத பழிச்சொல் அவச்சொல் அது நீங்கும், ஒரு குறை நீங்கும், புத்தி தெளிவடையும், உடல் ரீதியான ஆரோக்கியம் நிச்சயமா இருக்கு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மனதளவில் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க ஒரு ரிலீஃபை அனுபவிக்க போறீங்க. ஸோ வெளியில் சொல்ல முடியாத சோகங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை அடக்கி வைத்து மனதளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுடைய தீர்வு காலன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானாலே அது கொடுக்கப்பட போகிறது. நிச்சயம் அதுக்குண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மறைமுகமான எதிரிகள்னு சொல்லுவாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பல சொந்த பந்த உறவுகள், தவிர்க்க முடியாத எதிரிகள். அவங்க எதிரி அவங்க துரோகின்னு தெரியும், ஆனா வேற வழி இல்லை, அவங்களோட உறவாடி கொண்டிருக்க வேண்டும், அவங்களோட வேலை பார்க்க வேண்டிய அமைப்பு இருக்கும். அப்படி மனதளவில் கட்டுப்படுத்தி கஷ்டத்தை கட்டுப்படுத்தி வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து அந்த வேலை அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அடைவதற்குண்டான வழி உங்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டத்தில் பிறக்க போகிறது. குறிப்பா ஒரு நான்கு விஷயத்தில் தடை உடையுது. அதில் முதல் விஷயம் படிப்பு, கல்வி தடை. படிப்புல ஏற்பட்ட பின்னடைவு சரியாக போகுது. நல்ல மார்க் நீங்க எடுக்க போறீங்க. படிப்புல இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். கல்வி கடன் கிடைக்கும். படிப்புக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்க போவீங்க. வேலைக்காக, தொழிலுக்காக, அல்லது அரசாங்க தேர்வுக்காக எழுத போவீங்க. அதற்குண்டான தடை விலகி அந்த தேர்வுகளில் வெற்றி பெறது உறுதி. ஓகேங்களா? இரண்டாவது, இந்த வீட்டு பிரச்சனை. சொந்தமா ஒரு வீடை கட்டி அது கடனாகி அந்த கடனை அடைக்கிறதுக்கு லோ லோன்னு கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட அந்த கடன் பட்சத்திலும் அல்லது சொந்த வீட்டை வாங்குறதுக்குன்னே, சொத்தை வாங்குறதுக்குன்னே சொத்துக்கள் ரீதியான வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும், அதுவும் சரியாகும். அல்லது அடிக்கடி வாடகை வீட்டுக்கே மாறிட்டே இருக்குமே, சரியான ஒரு நிரந்தரமான ஒரு வீடு நமக்கு அமையலை அப்படின்றதுக்கு அந்த வீடு அமையும். ஸோ ஆக மொத்தம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்க போகுது. இதுக்கு அடுத்தபடியா பிள்ளைகள் வழியில் தொல்லைகள். இந்த பிள்ளைகள் வழியில ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டே வந்துடுறாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்தை இழுத்துட்டு வந்துடுறாங்க. அல்லது நம்ம நினைச்ச மாதிரி நம்ம பிள்ளைங்க இல்லை, பிள்ளைங்க தேவையில்லாத ஒரு காதல் சமாச்சாரத்தில் மாட்டிக்கிட்டாங்க, அல்லது பிள்ளைகளோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விதத்துல ஒரு வேலை அமையலை, அல்லது திருமணம் நல்லதாக நடக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணம் இறைவனுக்கு கேட்டுவிட்டது. நிச்சயமா பிள்ளைகள் வழியில நீங்கள் எதிர்பார்த்த நன்மை நடக்க போகுது. பிள்ளைகளை நினைச்சு நீங்க ஒரு பெருமிச்சோட போறீங்க. அந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது ஒரு வேலை தொழில் அல்லது அவளுடைய மனநிலை மாறுறது, பிள்ளைகளோட குணம் மாறுறது அப்படின்றத நீங்க கண்கூட பார்க்க போறீங்க. அந்த விதத்துல ஒரு நன்மை நிச்சயமான முறையில் நடக்கும். சரிங்களா? அதே போல அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல காதல் துணை, அதாவது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி, இவங்கள்ட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காதல், ஒரு அந்யூன்யம், ஒரு கேரிங் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ காதல் மலர்வதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் உண்டு. வாழ்க்கை துணையை நினைத்து வருந்திய மன வருத்தங்கள் இனி இல்லை. வாழ்க்கை துணையால் உங்க வாழ்க்கை துணையே உங்கள் மீது வசைபாடி இருந்தா, கடுஞ்சொல் பேசி உங்களை அவமானப்படுத்தி இருந்தா, அப்படி பேசியவர்கள் இப்போது நல்ல கனிவான வார்த்தைகளோடு பேச போறாங்க. இதை நீங்க சற்று எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை துணையாக மாறப்போகிறார்கள். அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு அடுத்தபடியா நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையுங்க. கடன் காணாமல் போவதற்கு வாய்ப்பு அதிகம் இந்த kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. காரணம் என்ன? உங்களுடைய கன்னிக்கு ஆறாம் இடம் கும்பத்திற்கு அதிபதி சனி. சனிவன் ஏழுல இருந்து vakram அடைகிறார். அப்போ பணம் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். பணம் ஒருத்தருக்கு கொடுத்துருப்பீங்க, அதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். கடன் வாங்குறது கொடுக்கிறது, இதுல ஏற்பட்ட கஷ்டங்கள் குறையும். கடன் பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு தீரும். அதே போல ஒரு சில வேலைக்காக தொழிலுக்காக பண தேவை இருக்கும். அந்த பண தேவை எதிர்பார்த்ததுல ஒரு லோன் ப்ராசஸ் முடிஞ்சு பேங்க்ல இருந்து ஒரு லோனாக உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் வேலை பளு குறையும். வேலையில் இருந்த தடை நீங்கும். வேலையில உங்களுக்கு போட்டியா இருந்த துரோகிகள் விலகுவார்கள். ஸோ வேலை நிரந்தரமா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து. அதே போல வேலையில நீங்க எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு தொழில் மற்றும் வேலை ரீதியான ஒரு கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தொழிலில் எதிர்பார்க்காத ஒரு பொருள் விற்பனையில பொருளை கைமாற்றி ஒரு கமிஷன் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய yogam உண்டு. ஸோ வேலை தொழில் ரீதியான ஒரு லாபத்தை இந்த சனி வக்ர காலகட்டத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஓகேங்களா? இதற்கு அடுத்து நண்பர்கள், வாழ்க்கை துணை, முக்கியமான உறவுகள். ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு உடல் ரீதியாக பிரச்சனை, அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அதுக்கு நீங்க களமிறங்கி உங்க நேரம், உங்க பணம், உங்க சொத்து இது அனைத்தையும் இழக்க வேண்டியது இருந்திருக்கும். அந்த முக்கியமான உறவுகளுக்கு அந்த உறவுகளுக்காக நீங்க செய்த அந்த விஷயங்கள் இத்தோட முடியுது. நிச்சயம் அதுல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் உங்களுக்கு இருக்கு. அது எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, மறைமான உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருந்து பிரச்சனைகள் உங்களுக்கு முடிக்கப்பட போகுது இந்த காலனா. நிச்சயம் அப்படிப்பட்ட பிரச்சனை முடிகிறதுனால பெரிய அளவு மன ரீதியான ஒரு திருப்தி, சந்தோஷம் இருக்கும். மன அழுத்தம் நீங்கும். உறவுகளாலும் வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன அழுத்தம் உங்களுக்கு நீங்க போதுங்க. அதுல இருந்தா மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்த நோய் பிரச்சனை நீங்க போதுங்க, அதுக்கும் யோகங்கள் உண்டு. சரிங்களா? இந்த ஒரு நேர காலகட்டத்தில் அஸ்தனத்தில் பிறந்த நீங்க இந்த கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனிவான் vakram அடைகிறார் ஏழாம் வீட்டுல. அதனால இந்த வக்ர காலகட்டத்தில் நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணை மற்றும் வேலை தொழில் பார்க்கக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள், இவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமா இருக்கலாம், அல்லது ஒரு வாய்ப்பா இருக்கலாம். ஸோ எதுவாக வேணா இருக்கலாம். அப்படி அவர்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதா ஒரு விஷயம் இருந்தா அதை வசூல் பண்ணிக்கிறது, அந்த வாய்ப்பை நீங்க உருவாக்கிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த வக்ர காலகட்டத்தில் அது நீங்கள் கேட்டவுடன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க. காற்றுள்ள போதே துற்றிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஏழாம் இட சனி vakram அடைறதுனால உங்களுடைய எதிர்த்து வரக்கூடிய உறவுகள், நண்பர்கள் இவர்கள் மூலமாக சில ஆதாயங்கள் நீங்கள் பெற முடியும். ஸோ கொடுத்த பணமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வேலைக்கு உண்டான வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அல்லது அவங்ககிட்ட ஒரு விடுதலை, ஒரு ரிலீஃப் கிடைச்சா போதும்னு நினைச்சீங்கன்னா அந்த ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். ஸோ அதுக்கு இந்த உடலும் மனம் தயாராக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த ஒரு நேரத்துல தவறாமல் ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடைதானம், வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லி அந்த உடைதானத்தை செய்யுங்க. மேலும் சனிக்கிழமை அன்று சனிவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வணங்குவது மிகப்பெரிய அளவு நன்மை பயக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். சரிங்களா? சனிவானுடைய வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது அப்படின்றதில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.